தமிழ்நாட்டு அரசியலோட தற்குறின்னு நம்ம விஜய சொல்லுவோம். கட்சி ஆரம்பிச்சு இதுவரை உருப்படியா ஒரு மக்கள் பிரச்சனைய கூட பேசினதில்ல. எப்படி பேசுவாரு? மக்களுக்கு பிரச்சனையே அவங்க கட்சிக்காரங்களாலதான். இந்த வீடியோல விஜய் கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களோட லட்சணம் என்னன்னு பார்க்கலாம். தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் பாண்டியன். இவர் முழுக்க முழுக்க கட்ட பஞ்சாயத்து பண்றதுதான் தன்னோட வேலையாவே வச்சிருந்திருக்காரு. இவர் விஜய பத்தி ஒரு பெண்மணி தவறா பேசுனதுக்கு அந்த பொண்ணை தரக்குறைவா பேசுற வீடியோ ஒன்னும் உண்டு.
தாய் நீ நான் ஒரே ஒரே டிபர் வரும்டா. இல்லை உக்கால சரியான ஆம்பளை ஒரு அப்பனுக்கு ஒரு ஆத்தலுக்கு பிறந்தாக்கும்டா. நீ வாடா, நீயா நானும் பேசிக்கிறோம்டா. எங்கடா வர, எப்படா வர சொல்றான்.
அடுத்து யாருன்னா திருவள்ளூர் மத்திய மாவட்ட தவெக துணை செயலாளர் சதீஷ். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்குல முக்கிய குற்றவாளியான இளங்கோவன் கூடவும் இவருக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. அடுத்ததா நாம பார்க்க போறது காஞ்சிபுரம் மாவட்ட தவெக செயலாளர் SPK Thennarasu. Real estate தொழில் பார்க்கிறதா சொல்லுற இவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. கூடுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த விஜய் ரசிகர் மன்ற தலைவரான ரவி கொலை செய்யப்பட்ட வழக்குல தென்னரசு தான் முக்கிய குற்றவாளி. அடுத்து நாம பார்க்க போறது மதுரை வடக்கு மாவட்ட தவெக செயலாளரான கல்லணை. மதுரை சோழவந்தான் அலங்காநல்லூர் பகுதிகளில் ரியல் எஸ்டேட் மோசடி செஞ்சதா இவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது மதுரை தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிற தங்கபாண்டி. இவர் மதுரை செல்லூர்ல 20 வருஷத்துக்கு மேல பைனான்ஸ் பண்ணிட்டு வராரு. செல்லூர் பகுதியில 20க்கும் மேற்பட்டவங்க இவரால வீடு இழந்திருக்காங்க. தமிழ்நாட்டை நாம காப்பாத்த வேண்டியதே தவெக மற்றும் விஜய் கிட்ட இருந்துதான். இந்த ரவுடிகளை வச்சுதான் தவெக செயற்குழுவை கூட்டி முக்கியமான தீர்மானம்லாம் நிறைவேற்ற போறாங்களாம். இவருங்க லட்சணமே இப்படி இருக்குன்னா இவனுங்க கட்சியோட லட்சணம் எப்படி இருக்கும்? இவருங்க மட்டும் இல்ல, இன்னும் ஏகப்பட்ட ரவுடிகளுக்கு தாவேக்கால பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவங்கெல்லாம் யாரு என்னன்னு நாம அடுத்த வீடியோல பார்ப்போம்.